ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ப்ரோமோனா இதாண்டா ப்ரோமோ, ஓரளவுக்கு இப்போ தாண்டா கொஞ்சம் உருப்புடுற மாதிரி டாஸ்க் கொடுக்குறீங்கன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இந்த டாஸ்க்கும் இந்த ப்ரோமோவையும் பார்க்கும்போது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் டீம் வந்துட்டு நீங்கள் உள்ளே வந்ததே உங்களை நீங்கள் யாருன்னு காமிச்சு உங்களை வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கீங்க. அதுக்காக தான் நீங்கள் போடுற உடையிலேருந்து நீங்கள் போடுற ஜுவல்ஸ், அப்புறமா செப்பல்ஸ் எல்லாமே, ஷூஸ் எல்லாமே, அதை வந்துட்டு இப்போது அதுக்காக நீங்கள் போராடி அதை வந்துட்டு வாங்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மொத்த ஹவுஸ்மேட்ஸும் அவங்களோட ஜுவல்லரியிலேருந்து ஒன்று விடாமல் ட்ரெஸ்ஸு, செப்பல் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பொட்டிலையும் கவர்லேயும் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டோர் ரூமில் வந்துட்டு வைக்க சொல்லிடுறாங்க. சூப்பர் பிக் பாஸ். இதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸே கொடுக்காதீங்க, ஒரு வாரத்துக்கு இதே ட்ரெஸ்ஸோட நாறிட்டு கிடக்கட்டும். ஓவராக பேசிட்டு கிடக்குதுங்க, ஒரே தொல்லையாக போச்சு. ஆனால் ஒன்றா சண்டை போடுதுங்க, கொஞ்சம் கூட ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எதையுமே பண்ணணும்னு பண்ண மாட்டேங்கிறாங்க, கடுப்பேறுதுப்பா. இந்த டாஸ்க்லேயாவது கொஞ்சம் சுவாரஸ்யமாக பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். அண்ட் பிரவீனோட கேப்டன்சியும் வந்துட்டு நல்லாயிருக்கும்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.